லோக் ஜனசக்தி கட்சியின் கரூர் மாவட்ட தலைவர் மீதான கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாவிட்டால் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து பாராளுமன்றத்தில் பேச வேண்டி வரும் என லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தமிழக தலைவர் வித்யாதரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். லோக் ஜனசக்தி கட்சியினுடைய கரூர் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் அவர்கள் அந்த மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு சமூக பணிகள் மற்றும் அரசியல் பணிகள் செய்து வரக்கூடிய சூழலில் கனிம வள கொள்ளையை தடுத்தும் அதை எதிர்த்தும் குரல் கொடுப்பதை முடக்கும் வகையில் அவர் மீது கார்களை கொண்டு இடித்து சமூக விரோதிகள் தாக்குதல் நடத்தியதாக தகவல் அறிந்தவுடன் கரூர் மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவரை லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல்களை தெரிவித்தார். தொடர்ந்து கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் நேரில் சென்று தனது கண்டனங்களை தெரிவித்ததோடு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். செய்தியாளர்களை சந்தித்த லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில தலைவர் வித்யாதரன், மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் அவர்கள் தேசிய தலைவராக பொறுப்பேற்றவுடன் தேசம் முழுவதிலும் லோக் ஜனசக்தி கட்சி மிக வலுவாக களப்பணிகளை ஆற்றி வரக்கூடிய சூழலில் தமிழகத்தில் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய வளர்ச்சி, கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் தீவிர உழைப்பும் செயல்பாடும் தமிழக மக்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த சூழலில் கரூர் மாவட்ட தலைவரின் மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது மிகவும் கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் அரசியல் பணிகள் மற்றும் அறப்பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அவர்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு சமூக விரோத சக்தியையும் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்றார். தமிழக அரசு அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் லோக் ஜனசக்தி கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பாதுகாக்க நேரடியாக களமிறங்கக்கூடிய சூழல் ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை போன்று தமிழகத்தில் துடிப்போடு செயல்படும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் தொடர்ந்து தாக்கப்படுவதும் கொலை செய்யப்படுவதும் தமிழகத்தில் அதிகரித்திருப்பதாகவும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தொடர்ந்து மௌனம் சாதிப்பது வேதனை அளிப்பதாகவும் எது எவராக இருப்பினும் லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாவட்ட தலைவரின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகளை கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என அவர் கடுமையாக எச்சரித்துள்ளார்.
மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய லோக் ஜனசக்தி ராம்விலாஸ் பாஸ்வானின் மாநில தலைவராகிய வித்யாதரன், எங்களுடைய கட்சியின் மாவட்ட கரூர் மாவட்ட தலைவர் எம் வி ஆறுமுகம் அவர்கள் கார்களால் மோதப்பட்டு படுகாயம் அடையப்பட்டு இன்றைக்கு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதனுடைய விளைவாக அரசாங்க மருத்துவமனையில் நான்கு நாளாக சிகிச்சை பெற்று கொண்டு வருகிறார். இதற்கு முக்கிய காரணம் ஹிஸ்கால் என்ற ப்ளூ மெட்டல் தயாரிக்கக்கூடிய கம்பெனியிலிருந்து நடைபெற்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு என்னவென்றால், அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த சேகர் என்பவர் அந்த கம்பெனி உள்ளேயே தாக்கப்பட்டு அதனுடைய விளைவாக ஒரு கேஸும் பதிவு செய்யப்பட்டு வழக்கும் பதிவு செய்யப்பட்டு அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் அது ஐபிசியில் பதிவு செய்யப்பட்டு அப்புறம் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு அது எஸ்சி எஸ்டி வன்கொடுமையில் பதிவு செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டு இருந்தாலும் யார் மீதும் இதுவரை ஒரு ஆக்ஷனும் எடுக்கவில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியும், எஸ்சி எஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலே எதிரிகளை கண்டிப்பாக கைது செய்ய வேண்டும். இதுவரை கைது செய்யப்படவில்லை. அதனுடைய விளைவாக இந்த போராட்டத்தை எடுத்து நடத்தி கொண்டிருந்த, தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த எம் வி ஆறுமுகம், எங்களுடைய மாவட்ட தலைவர், மூன்று தினங்களுக்கு முன்னால் கரூர் நோக்கி வந்து கொண்டு இருக்கும் பொழுது இரண்டு மூன்று கார்கள் அவரை சுற்றி வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை உருவாக்கி இழுத்து கொண்டு போய் பலமான காயங்களுடன் அடி மருத்துவ அரசாங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு இதன் விளைவாக டிஐஜி எஸ்பி அவர்களுடன் பேசி இன்றைக்கு அதற்கு இன்சார்ஜாக போடப்பட்டிருக்கின்ற ஏடிஎஸ்பியிடம், பாஸ்கரிடம் அமர்ந்து பேசி, பிரபாகரனிடம் நாங்கள் அமர்ந்து பேசி இதனுடைய விளைவாக அவர்கள் துரிதமான ஒரு ஆக்ஷன் எடுப்பதாக விசாரிப்பதாக கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் குறிப்பிட வேண்டியது, தலித்துகளின் மீது நடக்கும் கொடுமைகள் தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிகரித்து கொண்டு வருகிறது. இது போன்ற சிறு காரியங்கள் நடக்கும் பொழுது தகுந்த அரசாங்க அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னையில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏற்பட்ட நிலைமையும் கண்டிப்பாக நடக்கும். இது போன்ற இல்லீகல் மைன்ஸ் நடத்துபவர்களையும் இல்லீகல் குவாரிகள் நடத்துபவர்கள் மீதும் அரசாங்கங்கள் கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்தால்தான் இவர்களுடைய ஒரு பழிவாங்கும் குணங்கள் மாறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, அந்த கிஸ்கால் ப்ளூ மெட்டல் மீது புகார் சொல்கிறீங்க, அது ஓனர் இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அவரை ம்.
யார் மீதும் நடவடிக்கை இல்லை. அதில் அந்த பையனை அருந்ததியரை ஜாதி சொல்லி திட்டி ஒரு நாள் முழுவதும் அடைத்து வைத்து அடித்து காயப்படுத்தியவர்கள் மீது கூட இதுவரை எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அதற்கப்புறம் இதை இந்த காரியத்தை எடுத்து நீண்ட நெடிய போராட்டங்கள் நடத்திய பிறகு அது எஸ்சி எஸ்டி ஆக்டில் பதிவு செய்யப்படுகிறது. எஸ்சி எஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால் எதிரிகளை உடனே கைது செய்ய வேண்டும். அதையும் செய்யலை. அதனுடைய விளைவாக இவர் போஸ்டர்லாம் ஒட்டுறாரு, போராட்டங்கள் நடத்துறாருன்றதுக்காக எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை இவர் தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் வீட்டுக்கிட்ட வந்து நாலஞ்சு பேர் விசாரிச்சிருக்கிறாங்க, ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறாங்க, விசாரிக்கிற அவருடைய உயிருக்கு ஆபத்து இருப்பது என்பதை நாங்கள் உணர்கிறோம்.
அவருக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது போன்ற போராளிகளை அதிகாரிகள் கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை இன்றைக்கு எஸ்பி முன்னாடியும் டிஐஜி முன்னாடியும் ஏடிஎஸ்பி முன்னாடியும் வைக்கிறோம்.
போலீஸ் மெத்தன போக்காக செயல்படுதுன்னு சொ பண்ணுறீங்களா சொல்கிறேன்.
அவர்கள் செயல்படுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். மெத்தன போக்கு என்ப ஈஸியாக சொல்லிட முடியாது. ரிசல்ட் என்ன இருக்கு? அந்த அந்த நிகழ்ச்சியில எஸ்சி எஸ்டி ஆக்டில் பதிந்திருக்கிறார்களே தவிர எந்த காரணத்துக்காக அதில் ஈடுபட்டவர்களை இதுவரை கைது செய்யவில்லை. அவர்களும் ஜாமீனும் வாங்கின மாதிரி தெரியல, ஜாமீனும் வாங்கின மாதிரி தெரியல.
நான் அடுத்த கட்ட நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கலைன்னா
இன்றைக்கு கொடுத்துருக்குறோம், பார்க்கலாம்.
நடவடிக்கை
இது இவர்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எங்களுக்கு பாராளுமன்றத்தில் ஐந்து எம்பிக்கள் இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த அரசாங்கம் கேட்கவில்லை என்றால் பாராளுமன்றத்தில் இதை ஒரு கோரிக்கையாக வைக்க நாங்கள் முயற்சி.
ஆனா இப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு இயக்கங்கள், கட்சி சார்ந்தவங்க எல்லாம் கொல்லப்படுறது, ரொம்ப வன்கொடுமை பண்றது அதிகமாயிடுச்சு.
எம்பி நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் இந்த இஷ்யூவை எடுத்திருக்கிறோம். அன்றைக்கு சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை என்றதுக்கும் நாங்கள் போய் ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். அதை முழுமையாக அவர்கள் பக்கம் நிற்கிறோம். இது போன்ற தலித்துகளுக்கான என்ன என்ன காரணம் என்று சொன்னால், தலித்துகளுக்கான இப்போ கள்ளக்குறிச்சியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஏழு பேர் இறந்ததில் அறுபது பேர் தலித்துகள். தலித் இடத்துல தான், தலித் காலனியில் தான் அந்த சாராயங்கள் விற்கப்படுகின்றது. இதற்கு அரசாங்கங்களும் அதிகாரிகளும் துணை இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. இவர்கள் மீது தலித்துகள் என்றாலே எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒரு ஒரு மாற்றாந்தாய் போக்கு தான் இருக்கிறது. நீங்கள் ஒரு காவா வெட்டி இருக்கு, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா சிஎம் வந்து பார்க்குறாரு. ஒரு பள்ளம் தோண்டி இருந்ததுன்னா, தலித்துகள் கொல்லப்பட்டாலோ, தலித்துகள் கோவில் மறுப்பு, கோவில் நுழைவு மறுப்பு செய்யப்பட்டாலோ எத்தனை இடத்துல சிஎம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சிஎம் என்ப நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்றாங்க மணிப்பூர் போலன்னு, மணிப்பூர்ல ப காவலத்துக்கு போல. இங்கே தலித்துகள் தாக்கப்படும் போது, தலித்துகள் கொல்லப்படும் போது சிஎம் எத்தனை வாட்டி போய் பார்த்துருக்காரு? நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சென்னையிலேருந்து இரநூறு கிலோமீட்டர் கூட இல்லை கள்ளக்குறிச்சியில் அறுபத்தாறு பேர் தலித்துகள் செத்துருக்காங்க. இது வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு சரியாக செய்யாததனுடைய விளைவு, அவர்களுடைய கடமையை செய்யாததனுடைய விளைவு தான். அரசாங்கத்தின் மேல் தான் தவறு, முழு தவறும் அரசாங்கத்தின் மேல் தான் இருக்கிறது. அவர்களுக்கு ஆறுதல் செல்ல கூட முதலமைச்சர் முதலமைச்சர் முதலெல்லாம் போய் சேர்ந்தாதான் இந்த பிரச்சனைகள் தீரும் என்பது எங்களுடைய.
சரி, ஓகே சார்.
லோக் ஜனசக்தி கட்சியினுடைய கரூர் மாவட்ட தலைவர் எம் வி ஆறுமுகம் அவர்களுக்கு ஆறுதல் கூறக்கூடிய இந்த நிகழ்வின் பொழுது லோக் ஜனசக்தி கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சார்ந்த தலைவர்களும் நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.